கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாகவே இந்த டெங்கு காய்ச்சலை பற்றிய செய்திகள் என்னுடைய காதில் விழுந்துக்கிட்டே இருக்கு. இது வந்து ரொம்பவே மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. காரணம் என்னன்னா, இந்த கொசுக்களால் பரவக்கூடிய இந்த டெங்கு காய்ச்சல் மிகவும் ஆபத்தானது. மூன்று நாட்களுக்குள்ளேயே ஒரு நோயாளி தன்னுடைய சிம்டம்ஸை காட்ட தொடங்கிடுறாரு. அவருக்கு மூச்சிறைப்பு இருக்கலாம், அல்லது சில பேர் வாந்தியில வந்து ரத்தம் கூட கலந்து வரலாம். ஏன்னா இந்த காய்ச்சலை வந்து இரத்த கசிவு காய்ச்சல் அப்படின்னு தான் சொல்றாங்க. இது மூன்று நாள்ல இருந்து பதினைந்து நாட்களுக்குள்ள சரியான சிகிச்சை அளிக்கப்படும் பொழுது இந்த டெங்கு காய்ச்சலானது சரியாகுது. ஆனா சில பேருக்கு இதுவே மிகவும் ஆபத்தில் முடியக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. அதனால இந்த டெங்கு காய்ச்சலால பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இம்மீடியட்டா அவங்கள வந்து மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளிக்கணும். அதே நேரத்துல பிரபஞ்சத்தினுடைய ரொம்ப பவர்ஃபுல்லான குணப்படுத்தக்கூடிய சில சுவிட்ச் வார்த்தைகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் இருக்கு. இந்த நோயாளி கூட இருக்கிறவங்க இந்த சுவிட்ச் வார்த்தைகளை தொடர்ந்து சாண்டிங் போல சொல்வதனால அவங்க இந்த நோயை குணப்படுத்துவது ஈஸியாக இருக்கிறதுக்கான ஒரு வழியையும் வாசலையும் திறந்து வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா கொரோனா தொற்று காலத்துல கூட இது போன்ற சுவிட்ச் வார்த்தைகளை நான் சிலருக்கு சொல்லி இருக்கிறேன். அதனால அவர்கள் பயனடைந்து உயிர் பிழைத்தார்கள் அப்படின்றத நான் என்னுடைய அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறேன். அதனாலதான் இந்த சுவிட்ச் வார்த்தைகளை இந்த டெங்கு காய்ச்சல் அதிகமாக பரவி இருக்கிற நேரத்துல நான் எல்லோருக்கும் சொல்லிக் கொள்றதுக்கு விருப்பப்படுறேன். ஸோ இதை வந்து எப்போ சாண்டிங் பண்ணணும்னா, இந்த பிரபஞ்சத்தினுடைய பவர் அதிகமாக இருக்கக்கூடிய, அதனுடைய ஆற்றல் அதிகமாக, பிரபஞ்சத்தினுடைய ஃபீல்டு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பீரியடான மதியான நேரம் பனிரெண்டு பன்னிரெண்டு மணிக்கு, அதுபோல் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துக்கு, இரவு பன்னிரெண்டு பன்னிரெண்டு, அதுபோல் விடியற் காலையில் ஐந்து ஐம்பத்தைந்து, அதாவது இந்த சுபமுகூர்த்த நேரம் அப்படின்னு பிரம்ம முகூர்த்த நேரம்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த ஐந்து ஐம்பத்தைந்து அந்த நேரத்துல இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நம்ம வந்து சாண்டிங் பண்ணலாம். இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு விஷயத்தை புரட்டி போடக்கூடிய தன்மை மிக்கது. நம்ம என்ன சொல்றோமோ வார்த்தைகள்ல நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த நல்ல விஷயங்கள் நடந்துவிடும். அதற்காக தான் இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நான் வந்து கட்டாயமா எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தெரியப்படுத்துறேன். இப்போ இந்த வார்த்தைகள் திரையில் வரும், அந்த வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் சொல்றேன், மதியானம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து, அதுபோல இரவு பன்னிரெண்டு பன்னிரெண்டு, அதுபோல் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து, இந்த நேரங்கள்ல நீங்க வந்து சாண்டிங் பண்ணலாம். அந்த சாண்டிங்கை ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கிட்டு உங்களுடைய கரங்களை அந்த டம்ளர்ல நீங்க இப்படி தண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த உங்களுடைய கரங்களை இப்படி வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை நீங்க தொடர்ச்சியாக சொல்லலாம். எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நோயாளியின் அருகில் இருந்து சொன்னால் அது இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். பிறகு இந்த தண்ணீரை நோயாளிக்கு நீங்கள் அருந்த கொடுக்கலாம். அதாவது divine Extinct dengue, adjust change ice cube, bestow immunity should be. Together add restore raise platelet count now. இந்த வார்த்தைகளை தொடர்ச்சியாக சொல்லணும். மறுபடியும் சொல்கிறேன். Divine extinct dengue, adjust change ice cube, bestow immunity should be. Together add restore raise platelet count now என்ற வார்த்தைகளை சொல்லலாம். கூடவே ஜோனார் ஜோனார் என்ற வார்த்தைகளையும் நீங்கள் சொல்லலாம். இது தண்ணியில் வச்சு இதை சொல்லலாம். சொல்லிட்டு எதர் நீங்கள் பேஷண்ட் பக்கத்தில் வச்சிடலாம், இல்லையானால் நம்பிக்கை இருந்தால் இந்த இந்த நீரை பேஷண்ட்டுக்கும் அருந்த கொடுக்கலாம். இதனால ரொம்ப விரைவாக பிரபஞ்சத்தினுடைய பேராற்றலின் காரணமாக இந்த சுவிட்ச் வேர்ட்ஸ் அவர்களை நோயிலிருந்து பாதுகாக்கும் கவசமாகவும் விரைவில் குணமளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். நன்றி.